மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. அவர் நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஓகே, பாடுங்க மிஸ், நீங்க பாடுங்க மிஸ்.
தாயை போல தேற்றி நீரே நன்றி ஐயா. தகப்பன் போல சுமந்தவரே நன்றி ஐயா. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் மறவேனும்மை, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் மறவேனும்மை. ஏசையா ஏசையா, உமை போல் ஒரு தெய்வம் இல்லை, என் அன்பான தெய்வம் நீரே, என் அன்பான தெய்வம் நீரே. தாயை போல தேற்றி நீரே நன்றி ராஜா, தகப்பன் போல சுமந்தவரே நன்றி ஐயா. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் மறவேனும்மை. உள்ளம் உடைந்து அழுத போதெல்லாம் நீர் அன்போடு ஓடி வந்தீரே. நான் உள்ளம் உடைந்து அழுத போதெல்லாம் நீர் அன்போடு ஓடி வந்தீரே. என் அன்பான தெய்வம் நீரே, என் அன்பான நேசர் நீரே. தாயை போல தேற்றி நீரே நன்றி அப்பா, தகப்பன் போல சுமந்தவரே நன்றி ராஜா. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் மறவேனும்மை, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் மறவேனும்மை. துன்பம் துய நேரத்தில் எல்லாம் என்னை தேற்றி ஆற்றி தேற்றி அரவணைத்தீரே. என்னை தேற்றிடும் தெய்வம் நீரே, என்னை தேற்றிடும் தெய்வம் நீரே. வியாதியிலே படுக்கும் போதெல்லாம் என்னை தூக்கி எடுத்து குணமாக்குகிறீர். என் அன்பான பரிகாரியே, என் அன்பான பரிகாரியே, தாயை போல தேற்றினீரே நன்றி ராஜா, தகப்பன் போல சுமந்தவரே நன்றி அப்பா. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் மறவேன் உம்மை, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் மறவேன் உம்மை. ஏசப்பா ஏசப்பா, உம்மை போல் ஒரு தெய்வம் இல்லை. ஓ ஏசையா ஏசையா, உம்மை போல் ஒரு தெய்வம் இல்லை. ஆமென் அப்பா, ஸ்தோத்திரம் ராஜா.
ஆமென். அவரை போல ஒரு தெய்வம் இல்லை. ஆமென். அரவணைக்கிறவர். ஆமென். ஆற்றி தேற்றுகிறவர். ஒரு ஆண்டவருடைய வார்த்தை சொல்றேன்க்கா. ஸ்தோத்திரம். உண்மையில அக்கா சொன்னாங்க அந்த பந்தயசாலையில, அதாவது என்னன்னா, இந்த உலகத்துல உண்டான பந்தயசாலையில ஓடுகிறவங்களுக்கு 3 பேருக்கு தான் பந்தய பொருள். ஆனா உலகத்தை உண்டாக்கினவர் உண்டு பண்ணிட்டுதான பந்தயசாலையில ஓடுகிறதான நாம் எல்லாருக்கும் பந்தய பொருள் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எல்லாருக்குமே அந்த ஓடுகிறதான அந்த அவர் உண்டாக்கினதான அந்த ஓட்டத்துல நம்ம எல்லாருக்குமே அந்த பந்தய பொருள் உண்டு.
ஜீவ கிரீடம், ஜீவ கிரீடம்.
ஹல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இதுல ஒரு 1 கொரிந்தியர் 10வது அதிகாரத்துல ஒரே ஒரு வார்த்தையை மாத்திரம், அதாவது 13வது வசனத்துல அதுல சென்ட்ரல் இருக்கிறதான வார்த்தை, தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா அவர் எப்பவுமே அநேக நேரங்கள்ல நம்ம தடுமாறும் போதும், சில நேரங்கள்ல மறக்கும் போதும், சில சூழ்நிலைகள்ல பாதை தவறி போகும் போதும், அவர் எப்பொழுதுமே அந்த நமக்கென்று கொடுத்ததான வார்த்தையின்படி அந்த வார்த்தைக்குள்ளாக அவர் நம்மை நடத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஒரு சின்ன ஒரு காரணம், ஒரு என்னன்னா ஒரு காரணம் என்னன்னா, என்னுடைய மனைவி ஒரு 5 மாதங்களுக்கு முன்பாக ரொம்ப ஒரு பலவீனப்பட்டு ஆஸ்பத்திரியில இருக்கும்போது சூழ்நிலை ரொம்ப ஒரு இதா இருந்துச்சு. ஆனா சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்க, என்ன ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கு, ஏன் இப்படி இருக்கிறாங்க, என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு வேதனைக்குள்ளாக இருந்தாங்க. அப்போ எனக்குள்ள ஒரு, அதாவது எப்படி தாவீது தன்னை திடப்படுத்தி கொண்டார், அதே போல நான் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி, இல்ல ஆண்டவர் சொல்லியிருக்கிறாருல்ல, நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம், அப்போ நானும் என்னுடைய மனைவி என் பிள்ளைகளும் சேர்ந்து அவருடைய ஊழிய காரியங்களை செய்வோம் அப்படின்னு சொல்லி கர்த்தர் எங்களுக்கு சொல்லியிருக்கிறாருல்ல. அப்ப அதை அவர் உண்மை உள்ளவர் தேவன்ல, அவர் எங்களை மறக்க மாட்டார்ல, அவர் எங்களை விட்டு கொடுக்க மாட்டார்ல, அவர் எங்களை ஒரு நாளும் தள்ளி விட மாட்டார்ல. அதனால நிச்சயமாக இந்த காரியத்தை குறித்து எனக்கு ஒருபோதும் கலக்கம் இல்லை, பயம் இல்லை. ஏன்னா அவர் உண்மையுள்ள தேவன், அவர் வார்த்தையின்படி எங்களை நடத்துவார் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல அந்த பயத்தை நீக்கி கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும் போது நிச்சயமாக அந்த சோதனை நேரத்துல அந்த சோதனையின் மத்தியிலையும் அவர் என்னன்னா அவர் வார்த்தையை அனுப்பி அந்த நாள்ல என்னை பலப்படுத்தினார். அதான் ஆண்டவருடைய வார்த்தை, தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அநேக நேரங்கள்ல நீங்களும் நானும் சில நேரங்கள்ல மறக்கிறதுனாலதான் மறந்துற சூழ்நிலையில அந்த நேரத்துல அதாவது அவரை தேட முடியாத சூழ்நிலை இருக்கும். ஆனாலும் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் எப்பொழுதும் அவர் நம்மை காண்கிற தேவன். வார்த்தையின்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிறது அப்படின்னா அப்போ ஒரு விஷயம், அவர் எப்பவுமே நம்மளை பார்த்து கொண்டேதான் இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. நன்றாக அவர் அதாவது எப்படின்னா ஒரு பாதையில ஒரு சமாதானமா ஒரு நல்ல ஒரு ஆனந்த களிப்புள்ள நேரங்கள்ல போகும்போதும் அவருடைய கண்கள் பார்க்கிறது. சில நேரங்கள்ல சோதனை மத்தியில் இருக்கும் போதும் அவருடைய கண்கள் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறது. ஹalleluya, ஹalleluya. ஆனா சூழ்நிலை அப்படி எதிராக இருக்கும், ஆனாலும் அப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கதறும் போது அவர் நம்மை தேற்றி அரவணைக்கிற தேவன். ஹalleluya. அவர் உண்மையுள்ள தேவன். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இதுவரை நடத்தினவர் இனிமேலும் நடத்துவார், ஒருபோது நம்மை கைவிடவே மாட்டார். ஆமென், ஹalleluya. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.
இது வந்து ஒரு பிரதிஷ்டையின் பாட்டுன்னு சொல்லி, தாவீதின் பிரதிஷ்டையினுடைய பாட்டு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒரு பிரதிஷ்டை அப்படின்னும் பொழுது அந்த என்ன செய்யுது, கர்த்தர் நமக்கு செய்த ஒரு நன்மைக்கு பதிலாக தான் நம்ம அவருடைய நாமத்துக்கு மகிமையா என்ன செய்யறோம், நமக்கு செய்ததை நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணுகிறோம். அப்படிதான் இந்த இடத்துல வந்து தாவீது என்ன செய்யறாரு, இந்த பிரதிஷ்டையின் பாட்டாக அவருக்கு ஒரு கூடாரத்துல ஆண்டவர் உண்டு பண்ணி கொடுத்ததுனால என்ன செய்யறாரு, நன்றி செலுத்தும்படியாதான் இந்த பாடலை அவர் பாடுறாரு. கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கை தூக்கி எடுத்தபடியால் நான் உம்மை போற்றுவேன் ஆரம்பிக்கிறார். ஆரம்பத்திலே அவருடைய பாடுகள் நமக்கு அவர் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல கடந்து வந்தார்ன்றதை நம்ம நன்கு அறிவோம். வனாந்தரத்துக்கு போனாரு, குகையில ஒளிஞ்சாரு, சவுலுக்கு பயந்து ஓடினாரு, மகனுக்கு பயந்து ஓடினாரு. நிறைய காரியங்கள் அவருக்கு விரோதமா வந்தாலும் அவை எல்லாவற்றிலிருந்து என்ன செஞ்சீங்க நீங்க, என்னை கை தூக்கி எடுத்தபடியால் உம்மை போற்றுவேன்னு சொல்ற. இன்னைக்கு கூட நம்மளுடைய வாழ்க்கையில கூட நம்ம திரும்பி கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளை கடவுள் வழி நடத்திட்டு வந்த விதங்களை நம்ம நினைக்கும் பொழுது 1000 நாவுகள் இருந்தாலும் நன்றி சொல்வதற்கு போதவே போதாது. எத்தனை அற்புதமா, எத்தனை அதிசயமா, எவ்வளவு ஆச்சரியமா நம்ம வந்து அப்படியே ஒரு சில காரியங்கள் எல்லாம் குறிச்சு நம்ம பார்க்கும்போது அப்படியே அது நமக்கு பிரமிப்பா இருக்கும்.
அப்படி கடவுள் என்ன செய்யறாரு, நன்மையாய் நம்ம நடத்திக்கிட்டே வந்திருக்கிறார். அப்படிதான் தாவீதை நடத்தி வந்தபடியால் தாவீது வந்து நான் உம்மை போற்றுவேன் அப்படின்னு சொல்லி போற்றாரு. என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நீர் என்னை குணமாக்கினீர். கர்த்தாவே, என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இராதபடிக்கு என்னை உயிரோடே காத்தீர். அதாவது அவருடைய உபத்திரவம், அவருடைய பாடுகள் அவ்வளவு பெரிதா இருந்தபடியினால அதெல்லாம் சொல்லி அழகா தாவீது இந்த இடத்துல என்ன செய்யறாரு, கடவுளுடைய நாமத்தை உயர்த்துகிறவராய் காணப்படுகிறார். அது மாத்திரமல்ல, விடியற் காலத்துல அவர் வந்து கடவுளை தேடுகிறவராய் இருந்தார் அப்படின்றதுக்கு 6வது வசனத்துல அந்த கடைசியில பார்த்தோம்னா, விடியற் காலத்திலே களிப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லி. நம்ம வந்து அதிகாலையில கடவுளை நம்ம தேடும் போது, அதிகாலையில நம்முடைய நேரங்களை நம்ம கொடுக்கும் பொழுது, நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிற காரியங்கள் பாத்தீங்கன்னா அது வந்து மிகவும் வந்து ஒரு எப்படி சொல்றது, பிரமிக்கத்தக்கதாதான் இருக்கும். ஏன்னா முதல் மணி நேரம் நம்ம எழுந்த உடனே நம்மளுடைய முதல் மணி நேரத்தை நம்ம அவருடைய சமூகத்துல நம்ம செலவிட்டுட்டு மத்த நேரங்களுக்கு நம்ம கடந்து செல்லும் பொழுது நம்ம என்ன செய்வோம், அதிகாலை ஜெபத்தை குறிச்சு நம்ம பார்த்தோம்னா நிறைய பார்க்கலாம். அதிகாலையில அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் என்ன செய்யறாரு, வெளிப்படுகிறவராய் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்படி நம்ம அதிகாலையிலேயே தேடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்படி எல்லாம் இதெல்லாம் கர்த்தர் வந்து எனக்கு இவ்வளோ காரியங்களை செஞ்சாரு, நான் வந்து உம்மை நோக்கி 10வது வசனத்துல பார்த்தோம்னா, கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன். அப்ப அவரை நோக்கி கூப்பிடும் போது, அவரை நோக்கி கெஞ்சும் போது அவர் என்ன செய்யறாரு, என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி கட்டினால் என்னை இடை கட்டினீர். அவருடைய எல்லா உபத்திரவங்களையும் நீக்கி அவருடைய புலம்பலை வந்து ஆனந்த களிப்பாய் கர்த்தர் மாறச் செஞ்சு அவர் என்ன செய்யறாரா, மகிழ்ச்சியினால இடை கட்டி கொண்டார் அப்படின்னு சொல்லி தாவீது வந்து அழகாக சொல்லுகிறார். அப்படிதான் இன்னைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையிலும் கடவுள் என்ன செஞ்சிருக்காரு, அநேக காரியங்களை நமக்கு, அநேக புலம்பல்களை நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுக்கு வந்து ஆனந்த களிப்பாய் மாற்றி கொடுத்திருக்கிறார். நம்ம அவருடைய மகிழ்ச்சியினால நம்மளை என்ன செய்யறாரு, இடை கட்டி நம்மளை ஒவ்வொரு நாளும் கர்த்தர் என்ன செய்யறாரு, அழகாய் நடத்தி வருகிறார். என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன். அப்படி நம்மளுடைய வாழ்க்கையிலும் கடவுள் செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காக, ஒவ்வொரு காரியங்களுக்காக நாம் ஒவ்வொரு நாளும் அவரை துதித்து அவரை வந்து நம்ம ஆராதிக்க கடமைப்பட்டவர்களா இருக்கிறோம். ஆமென்.
நேரம் ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் மட்டும் சொல்லிட்டேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்துல எனக்கு இந்த வசனம் ரொம்ப பிடிக்குது. மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதுக்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். இவ்வளவு அளவு அருமையா சொல்றாரு பாருங்க பவுல் அப்போஸ்தலர் சொல்லல. நம்ம சோதனையே இருக்குது, இவ்வளவு கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பிரச்சனை இருக்கும்போது அதுக்குடைய தப்பித்துக் கொள்ளக்கூடிய வகையை கூட என்ன செய்றாரா அவரு கொடுக்கிறவரா இருக்கிறார். நம்ம அதனால இந்த சோதனை வருது, இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குன்னு சொல்லி என்ன செய்யணும், மனம் கலங்கவே வேணாம். அதற்கான ஒரு சொல்யூஷனை என்ன செய்யறாரு, அவர் கொடுக்க வல்லவரா இருக்கிறார்.